ரோஹிணிக்கு விஜயா கொடுக்குற தண்டனை சரிதான்னு சொல்லி யாராலும் நினைக்கிறீங்களோ அவங்கள வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. முத்து சத்யாவை வர வச்சு என்னடா ரோஹிணி வந்துட்டு உண்மையாலுமே சிட்டிக்கிட்ட பணம் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா மாமா நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மீனா இருந்துட்டு ஏங்க நான் தான் வந்துட்டு அவ்வளோ தூரம் சொன்னேன்ல. இல்ல மீனா நம்ம வந்துட்டு எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம அம்மாட்ட போய் இப்போ சொன்னோம்னு வச்சுக்கோயே, இப்போ பார்லரமா இருக்க மேல கோபத்தில் வந்துட்டு நம்ம மேல கட்டி விட்டுருவாங்க, அதனால நம்ம வந்து முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாரு சத்யா உனக்கு என்ன விஷயம் தெரியுமா அதெல்லாம் சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்ல மாமா நான் பார்க்கவே வந்துட்டு அவங்க ரெண்டு டைம் வந்துட்டு சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, எதுக்கு என்ன எது நல்லா சொன்னாங்களடா அப்படிங்கும். அதெல்லாம் ஒன்றும் தெரியல மாமா, ஏதோ வட்டிக்கு பணம் வேணும் மட்டும் வாங்கிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வரும்போது வந்துட்டு நான் போய் அந்த ரூமில் ஒளிஞ்சுக்கிட்டேன், அவங்க வந்து என்னை அங்கே பார்க்கவே இல்லை. அப்படியே எவ்வளோ வாங்கினாங்க என்ன இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லவும், எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு லட்சம் வாங்கியிருந்தாங்க. சரிடா அப்போ அந்த ரோஹிணி கூட வந்துட்டு மனோஜ் கூட வந்தானா அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும், இல்லை மாமா அவரெல்லாம் ஒன்றும் வரல, ஆனால் வந்துட்டு ரோஹிணியோட ஃப்ரெண்டு இந்த வித்யா இருக்காங்களா அவங்க தான் கூட வந்தாங்க. இந்த பார்லரமாக்கு எதுக்காக வந்துட்டு இவ்வளோ பணம் தேவைப்படுது, அதுவும் வந்து மனோஜ் கிட்ட சொல்லாம எதுக்காக வந்து கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்பதான் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியுது. நான் ஃபோன் காணாம போன அந்த அன்னைக்கு தான் நான் வந்துட்டு சத்யாவோட வீடியோ ரிலீஸ் ஆச்சு, அப்ப அந்த வீடியோக்காக தான் என் ஃபோனை திருடி இருக்காங்கன்னு நான் சொன்னேன்ல, வீட்டில் இருக்கிற ஃபோன் வந்துட்டு எப்படி காணாம போயிருக்கும் இப்பதான் மீனா எனக்கே புரியுது. என்கிட்ட சத்யாவோட வீடியோ இருக்கிறது அந்த சிட்டிக்கு நல்லாவே தெரியும். அப்ப ரோஹிணி கிட்ட சொல்லி சிட்டி தான் வந்துட்டு என் போனை எடுக்க சொல்லி சொல்லியிருப்பான். என்னங்க சொல்றீங்க அப்படிங்கவும், ஆமா மீனா இதுதான் நடந்திருக்கும், அந்த பார்லர் அம்மா தான் வந்துட்டு கண்டிப்பா என்னோட போனை திருடி கொண்டு போய் அந்த சிட்டி கிட்ட கொடுத்துருக்கோம். உடனே சத்யா இருந்துட்டு ஆமா மாமா நீங்க சரியா தான் யோசிக்கிறீங்க, அதனாலதான் வந்துட்டு ரோஹிணி சம்டைம்ஸ் வரும்போது வந்துட்டு சிட்டி என்ன வந்துட்டு வெளியே போக சொல்லி சொல்லுவான். இப்பதான் மாமா எனக்கே அந்த விஷயம் புரியுது, கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி ரோஹிணி தான் உங்க போனை வந்துட்டு சிட்டி கிட்ட எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதை கேட்ட மீனா அதிர்ச்சி ஆயிட்டு என்னங்க இது ரோஹிணி இந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் தான் சொன்னனே மீனா அந்த பார்லர் அம்மா வந்துட்டு சரியான கேடி, ஆனா என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்கிட்டயே அது வேலையை காமிச்சிருச்சுல்ல, இந்த மனோஜ் தான் திருடன்னா அதுக்கு மேல திருடியால இருக்குது இந்த பார்லரம்மா, இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பா வீட்டுல சொல்லியே ஆகணும் மீனா, ஆனா என்ன ஆதாரம் இல்லாம இந்த பார்லரம்மா நம்பாது, அதனால வந்துட்டு அந்த வித்யாவையும் கூட்டிட்டு போய் நம்ம நிரூபிக்கணும்.